வணக்கம். நான் போப் ஜான் பால் இரண்டாம் கல்வியியல் கல்லூரியில் பயின்று வருகிறேன். எனது ஆங்கிலத் துறையில் நான் சிறப்பாக படித்து வருகின்றேன். எனது பெயர் டி நான்சி பிரியதர்ஷினி. நமது போப் ஜான் பால் கல்வியியல் கல்லூரியில் பலவிதமான போட்டிகள் நடைபெற்று வருகிறது. கயிறு இழுத்தல், உரியடித்தல், பொங்கல் வைத்தல், கோலம் போடுதல் ஆகிய பல போட்டிகள் சீரும் சிறப்புமாக வெகு விரைவாகவும் நடைபெற்று வருகிறது. அனைவரும் மக் அனைவரும் மாணவ மாணவிகள் மிக உற்சாகத்துடனும் கோலாகலமாக இப்ப இத்திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். நமது போப் ஜான் பால் கல்லூரியில் B C A, M C A, B A, B Ed போன்ற துறைகள் மூலம் அனைவரும் மாணவ மாணவிகள் சிறப்பாகவும் பயின்று இங்கு உற்சாகத்துடன் இத் திருவிழாவை நடைபெற்று வருகின்றனர். இதில் நான் மிகவும் ம- மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு முக்கிய காரணமாக இருந்த எங்களது ஃபாதர் ரெவரண்ட் ஃபாதர் ரிச்சர்ட் அவர்களுக்கும் மிக மகிழ்ச்சி, அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பணியை உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அப்படியே இரு, அப்படியே இரு.
கல்லூரிக்கும் லேட்டு, விளையாட்டுக்கும் லேட்டு. என்னடா தம்பி? Captain, I C captain, I C captain come here. எல்லாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. வாங்க அண்ணா, ஸ்டாப் போட்டுருங்க. இல்ல, நீங்க சொல்லுங்க. யா, இப்பொழுது இப்பொழுது ஐசி கேப்டன் உங்க பேரு?
மாணவர்கள் தயவு செய்து கைகளை கீழே போடவும். கடவுளே சொல்லு.